ஸ்ரீ குருபியோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். நேற்று வரைக்கும் 69 தசகங்களை நாம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு தசகம் 70 பாராயணம். பட்டத்திரிகள் இன்னைக்கு 70வது தசகத்தை எழுதுறதுக்காக அங்கே guruvayoorappan முன்னாடி அங்கே மண்டபத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் ராசக்கிரீடை மூலமாக கோபியைகளை மகிழ்ச்சியோட செஞ்சீங்க. அதே மாதிரி ஒரு நாள் கோபியர்கள் கோபர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அம்பிகாவனத்தில் பரமசிவனோட ஆலயத்திற்கு நீங்கள் போனீங்க. அங்கே இரவில் ரொம்ப சிறப்பாக உற்சவம் நடந்துட்டு இருந்துச்சு. அதை எல்லாரும் சுகமாக கண்டு கழிச்சிங்க. அப்போது ஒரு கொடிய மலைப்பாம்பு வந்தது. அது நந்தகோபரை விழுங்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த கோபர்கள் கொல்லிக்கட்டையை எடுத்து அந்த பாம்பை பலம் கொண்ட மட்டில் அடித்த போதும் அது நந்தகோபரை விடவே இல்லை. அதனால எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள்னு கதறிக்கிட்டு உங்களோட திருவடி கமலங்கள்ல விழுந்தாங்க. அப்போ தாங்கள் அங்கு சென்று பாம்பை காலால தான் தொட்டீங்க. உடனே அந்த பாம்பு சுய உருவம் எடுத்து வித்யாதரனாக மாறிடுச்சு. அது சொல்லிச்சு, சுதர்சனம் என்னும் சக்கரத்தை கையிலேந்திய பிரபுவே, என்னோட பேரு சுதர்சனன். முன்பொரு சமயம் நான் முனிவர்களை கேலி செஞ்சேன். அதனால அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன மலைப்பாம்பா போன்னு சொல்லிட்டு சபிச்சிட்டாங்க. உங்களோட திருவடிப்பட்டு நான் இப்போ தூய்மை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு குருவாயூரப்பா உங்களுக்கு துதி செஞ்சுட்டு அந்த வித்யாதரன் அப்படிங்கிற சுதர்சனன் அதோட இருப்பிடம் போயிடுச்சு. இப்போ கோபர்களும் மகிழ்ச்சியோட அவங்க இடைச்சேரிக்கு போயிட்டாங்க. இன்னொரு சமயம் என்ன நடந்துச்சு குருவாயூரப்பா, ஸ்ரீ பலராமனோடும் இடைப்பெண்களோடும் விளையாடிட்டு இருக்கும்போது குபேரனோட பணியாளான சங்கச்சூடன் அப்படிங்கிறவன் இடைப்பெண்களை கவர்ந்துக்கிட்டு போயிட்டான். நீங்கள் ரொம்ப வேகமாக அவனை பின்னாடி போய் அவன் அந்த பெண்களை விட்டுட்டு ஓடிட்டான். அப்போது அவனை விடாமல் நீங்கள் அவனை கொன்று அவன் தலையில் அணிந்த சிரோமணியை எடுத்து பலராமனுக்கு கொடுத்தீங்க இல்லையா? நீங்கள் தினமும் பகல்ல நண்பர்களோடு வெவ்வேறு வனங்களில் பலவிதமாக விளையாடுவீங்க. அப்போது தங்களோட திருமேனி மன்மதன் கூட மயங்கும்படியாக இருக்கும். வேணுக்கான மழையால் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. அந்த நாதத்தினால அப்படியே நனைய வைப்பீங்க. அமரமடந்தேர் கண்களுக்கு நீங்கள் அமுதம் போல இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களை நினச்சி நினச்சி தான் கோபியர்கள் பிரிவு தாங்க முடியாமல் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த மாதிரி இருக்க இன்னொரு நாள் போஜ மன்னன் கம்சனோட பணியாளான அரிஷ்டன்றவன் எப்ப பார்த்தாலும் தீய வழியில தான் போவான். அதிலே கண்ணும் கருத்துமா இருப்பான். அவன் ரொம்ப பயங்கரமா சத்தம் எழுப்பிக்கிட்டு பயங்கரமான தோற்றத்தோட காளை மாட்டு உருவில உங்க எதிரில் வந்து நின்னான். அவன் ஒரு சாக்வரன் அப்படின்னா காளை உருவம் கொண்டவன் அர்த்தம். அவன் ஜெகதி திருதிஹாரி அப்படின்னா அவன் எல்லாரோட உறுதியையும் அப்படி கவர்ந்துட்டு போறவன் அர்த்தம். அவன் பிருகதி மூர்த்தி பிரததானக அப்படின்னா பெருத்த உருவம் கொண்டவன் அர்த்தம். அவன் பசுக்களோட கூட்டத்தை ரொம்ப விரைவா கலைச்சிக்கிட்டு வேதமே உருவான உங்களை கொல்ல ஓடி வந்தான். இங்கே பட்டத்திரிகள் ரொம்ப அழகா அந்த தீயவனை கூட வர்ணிச்சிருக்காரு. அவர் சாக்வரி, ஜெகதி, திருதி, பிருகதி, பங்க்தின்னு சொல்ற சொற்கள் கொண்டு அவனை உருவகிச்சிருக்காரு. இந்த சொற்கள்லாம் சந்தஸ்களை குறிக்குது, வேதத்துல உள்ள சந்தஸ்களை குறிக்குது. ஆனா இந்த 5 சந்தஸ்கள் தான் அந்த தீயவனை குறிக்குது. ஆனா இந்த பகவான் எப்படிப்பட்டவன்னா சந்தங்களோட கருவூலமே ஆயிற்று. நீண்ட கொம்புகளை உடைய முகம் கொண்ட அந்த அசுரன் காளையாகிற நல்ல வடிவுடையவனாயினும் அவன் ஒரு தீய எண்ணம் கொண்டவன் தான். அவன் கொஞ்சம் கூட பயம் இல்லாம எதிரே எதிர்த்து ஓடி வர அவனை வேகமாக பற்றி அவனை கொன்று தேவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுத்தீங்க குருவாயூரப்பா. பகவானே குருவாயூரப்பா, இப்போ அரிஷ்டன் அப்படிங்கிற விருபாசுரனை கொன்றதுனால பூமியில தர்மத்தோட நிலை நல்லா வேரூன்றுச்சு. அந்த விருபாசுரனை கொன்றதுனால இந்திரன் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தான். தர்மத்தின் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. இது ரொம்ப வியப்பா இருந்தது. இப்போ பட்டத்திரிகள் இந்த ஸ்லோகத்துல விருக்ஷ அப்படிங்கிற ஒரு சொல்ல கையாண்டிருக்காரு. அந்த சொல்ல இந்த ஸ்லோகத்துல 3 முறை உபயோகப்படுத்தியிருக்காரு. அந்த ஒரே சொல்லுக்கு தர்மம்ன்ற அர்த்தம் வர்ற மாதிரியும், இந்திரன்ற அர்த்தம் வர்ற மாதிரியும், காளைன்ற அர்த்தம் வர்ற மாதிரியும் கையாண்டிருக்காரு. அதாவது விருஷபாசுரனை கொன்றதுனால தர்மம் அந்த விருக்ஷ தலை பெற்றது. அதே மாதிரி இந்திரன் விருக்ஷ மகிழ்ந்தான். அதே மாதிரி விருக்ஷ காளைகளை கொன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு 3 இடத்துல விருக்ஷன்றதுக்கு வெவ்வேறு பொருள்களை கையாண்டு தன்னோட கவித்துவத்தை நிரூபிச்சிருக்காரு பட்டதிரிகள். இப்போ இன்னும் சொல்றாங்க, காளைகளே தொலைவிற்கு சென்று விடுங்கள், இங்கு காளையை கொள்பவன் இருக்கிறான் பாருங்கள்னு அங்க இடையர்கள்லாம் ரொம்ப கேலியா பேசி சிரிச்சுக்கிட்டே அவங்க தங்களோட வீட்டுக்கு திரும்பினாங்களாம். குருவாயூரப்பா, இப்படி ஒரே நேரத்துல நீ முதல்ல நந்தகோபரை காப்பாற்றி வித்யாதரனுக்கு விமோக்ஷனம் கொடுத்த, ரெண்டாவது சுதர்சன வதம் செஞ்சு நீ இடையர் பெண்களை காத்த, மூன்றாவது விருஷபாசுரனை வதம் செஞ்சு நீ அங்க தர்மத்துக்கும் இந்திரனுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்த அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு.
அதோடு மட்டும் இல்லாமல் எவ்வளோ எவ்வளோ அழகான லீலைகள் செஞ்சு எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு வர்ற நீ குருவாயூரப்பா எனக்கு அருள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டு தான் ஒவ்வொரு தடமும் தசகத்தை முடிக்கிறாரு. இத்தோட இந்த தசகம் முடியுது. மீண்டும் அடுத்த தசகத்தை நாளைக்கு பார்க்கலாம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.